ஐபிஎலுக்காக அணி பயிற்சியாளர்கள் வாங்கக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு தெரியுமா? ஒரே மாசத்திலேயே கஜானாவை நிரப்பிடலாம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மகேலா ஜெயவர்தனே. ஸ்ரீலங்காவோட முன்னாள் நம்பிக்கை நட்சத்திரமான இவர் இப்போ ஹர்திக் பாண்டியாவோட மும்பை அணியோட பயிற்சியாளரா வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவரோட மொத்த நெட்வொர்த் கிட்டத்தட்ட 85 கோடி. இந்த வருஷம் மகேலா ஜெயவர்தனே மும்பை இந்தியன்ஸோட ஹெட் கோச்சா அறிவிக்கப்பட்டாரு. அதுக்காக இவர் 4 கோடி சம்பளம் வாங்குறாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜஸ்டின் லாங்கர். இவர் ஆஸ்திரேலியாவோட ஒரு முன்னாள் டெஸ்ட் ஜாம்பவான் அப்படின்னு சொல்லலாம். ஆஸ்திரேலியா மென்ஸ் டீமுக்கு 2018ல இருந்து 2022 வரைக்கும் இவர் தான் ஹெட் கோச்சா இருந்திருக்காரு. இப்போ ஐபிஎல்ல லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணிக்கு இவர் தான் ஹெட் கோச்சா இருக்காரு. இவரோட ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 86 கோடிகள். இந்த வருஷம் எல்எஸ்ஜிக்கு ஹெட் கோச்சா இருக்கிறதுக்காக இவர் 4 கோடி சம்பளம் வாங்கியிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரிக்கி பாண்டிங். ஆஸ்திரேலியா அணிக்கு கிட்டத்தட்ட 3 வாட்டி வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்தவர் ரிக்கி பாண்டிங் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் அப்படின்னு சொல்லலாம். இவரோட ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 600 கோடி. இவர் ஒவ்வொரு வருஷமும் ஐபிஎல் உரிமையாளர்கள் கிட்ட இருந்து 3.5 கோடி சம்பளமா வாங்குறாரு. இந்த வருஷம் பஞ்சாப் அணிக்கு இவர் ஹெட் கோச்சா இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது rahuldravid. rahuldravid முன்னாடியே ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ஹெட் கோச்சா தான் இருந்தாரு. அப்ப 3 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா 2021ல இருந்து 24 வரைக்கும் நம்ம இந்தியன் மென்ஸ் டீமுக்கு ஹெட் கோச்சா இருந்தாரு. அதனால ஐபிஎல்ல எந்த ஒரு டீம்லையும் இவரால கலந்துக்க முடியல. இவரோட மொத்த சொத்து மதிப்பு இப்போ 300 கோடியா மாறி இருக்கு. ராகுல் டிராவிட் மறுபடியும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு ஹெட் கோச்சா மாறி இருக்காரு. ஆனா போன வாட்டி மாதிரி கிடையாது. இந்த வாட்டி ராகுல் டிராவிட் 5 கோடி வரைக்கும் சம்பளமா வாங்குறாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆஷிஷ் நெக்ரா. பல போட்டிகள்ல இந்திய அணியை வெற்றி பெற வச்ச ஆஷிஷ் நெக்ரா இப்போ குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு ஹெட் கோச்சா இருக்காரு. இவரோட ஒட்டுமொத்த சொத்து மதிப்பே கிட்டத்தட்ட 45 கோடி. இவர் இந்த வருஷம் ஜிடி அணி கிட்ட இருந்து ஹெட் கோச்சா வேலை பார்க்கறதுக்கு 3 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்டீஃபன் பிளெமிங். ரொம்ப வருஷமாவே பிளெமிங் தான் சிஎஸ்கே அணிக்கு ஹெட் கோச்சா இருக்காரு. இப்ப வரைக்குமே அவரோட கடமையை அவ்வளவு சூப்பரா பண்ணிட்டு வராரு. எந்த ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாலும் சிஎஸ்கே அணியை கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம அவ்வளவு சூப்பரா பேசுவாரு. பிளெமிங்கோட மொத்த சொத்து மதிப்பே கிட்டத்தட்ட 68 கோடி. ஆரம்பத்துல 2 கோடி சம்பளமா வாங்கிட்டு இருந்த இவர் இந்த வருஷம் சிஎஸ்கே அணிக்கு ஹெட் கோச்சா இருக்கிறதுக்காக 4 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கியிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆன்டி ஃபிளவர். இவர் ஒரு சிம்பாபியன் கிரிக்கெட்டர். சிம்பாப்வே டீமுக்கு ஹெட் கோச்சாவும் இருந்திருக்காரு. இப்போ நம்ம ஐபிஎல்ல ஆர்சிபி அணிக்கு இவர் தான் ஹெட் கோச்சா இருக்காரு. இவர் ஒரு சீசனுக்கு கிட்டத்தட்ட 4 கோடி வரைக்கும் சம்பளமா வாங்குறாரு ஆர்சிபி அணிக்கிட்ட இருந்து. இவர் ஹெட் கோச்சா இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம தினேஷ் கார்த்திக் தான் ஆர்சிபி அணிக்கு மென்டரா இருக்காரு. அவர் இந்த வருஷம் கிட்டத்தட்ட 5.5 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாரு. ஆர்சிபி டீம்ல மட்டும் இல்ல, நிறைய டீம்ல ஹெட் கோச்சை விட மென்டர் தான் அதிகமா சம்பளம் வாங்குறாங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டேனியல் வெட்டோரி. போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி எஸ்ஆர்எச் அணிக்கு ஒரு தரமான ஹெட் கோச் அமைஞ்சிருக்காரு அப்படின்னா அது டேனியல் வெட்டோரி தான். போன வருஷம் எல்லாரையும் போட்டு பொல பொலன்னு பொழந்தது நமக்கு ஞாபகம் இருக்கும். டேனியல் வெட்டோரிக்கு ஒரு வருஷத்துக்கு 2.5 கோடி சம்பளமா கொடுக்குறாங்க எஸ்ஆர்எச் டீம். இதுக்கு முன்னாடி எஸ்ஆர்எச் டீமுக்கு பிரையன் லாரா தான் ஹெட் கோச்சா இருந்திருக்காரு. அவருக்கு 1.5 கோடி சம்பளமா கொடுத்திருக்காங்க. உங்களோட ஃபேவரட்டான ஐபிஎல் டீம் எது? இந்த வருஷம் எந்த டீம் ஐபிஎல்ல வின் பண்ண போகுது அப்படின்னு நீங்க நினைக்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.